நடமாட்டம் நம்ம வீட்டுக்கு எப்படி வர வச்சுக்கிறது? நம்ம வீட்டில் என்னெல்லாம் சுத்த பத்தமாக வச்சுருந்தா நம்ம வீட்டுக்கு வந்து லட்சுமி கடாட்சம் தெய்வ நடமாட்டம் வரும். தலைமுடியை வந்து விரித்து போட்டுக்கின்னு பூஜை ரூமுக்கு போகக்கூடாது. பசங்க நம்ம வீட்டில் வாசப்படிக்கு நேராக பசங்களாம் செருப்பு அங்கேருந்து ஸ்கூலை விட்டு ஓடிடுறோம், வந்தோடனே கைட்டி அப்படியே வாசப்படிக்கு நேராக போட்டு போவோம். அது போல் போடக்கூடாது. எண்ணெய் பாட்டில் வந்து நம்ம வாசப்படிக்கு நேராக வைக்கக்கூடாது. தெய்வ நடமாட்டத்தை வந்து அதிகப்படுத்தணும்னா நம்ம எப்படி செய்தால் நம்ம வீட்டுக்கு வந்து தெய்வ நடமாட்டம் அதிகமாக இருக்கும், தெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்து வாசம் செய்யும். எப்போ பார்த்தாலும் பசங்களை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டுக்கு எப்படி வர வச்சுக்கிறது, அது எதெல்லாம் நம்ம வீட்டில் தவறு செய்யாத இருந்தால் நம்ம வீட்டுக்கு வரும் லட்சுமி கடாட்சம் தெய்வ நடமாட்டம். நம்ம வீட்டில் என்னெல்லாம் சுத்த பத்தமாக வச்சுருந்தா நம்ம வீட்டுக்கு வந்து லட்சுமி கடாட்சம் தெய்வ நடமாட்டம் வரும். அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறேன். முதல்ல என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பெண்கள் செய்கிற வேலை எப்படி செய்கிறீங்கன்னா, தலைமுடியை வந்து விரித்து போட்டுக்கின்னு பூஜை ரூமுக்கு போகக்கூடாது. தலையை வந்து நல்லா கூட்டி கட்டிக்கின்னு தான் பூஜை ரூம் உள்ளே போகணும். அடுத்தது தலை விரித்து போட்டுக்கின்னு வந்து வாசப்படி வெளியே இருக்குது இல்லையா, அங்கே வந்து உக்காந்தின்னு எதுவுமே பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. எல்லாருக்கிட்டேயும் அப்படியே ஒரு மாதிரியாக நீங்கள் பேசுவீங்க இல்லையா, அது போல் பேசக்கூடாது. தலையை விரித்து போட்டுக்கின்னு வாசப்படியில் உக்காந்திக்கின்னு அது போல் இருக்கக்கூடாது. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, பசங்க நம்ம வீட்டில் வாசப்படிக்கு நேராக பசங்களாம் செருப்பு அங்கேருந்து ஸ்கூலை விட்டு ஓடிடுறோம், வந்தோடனே கைட்டி அப்படியே வாசப்படிக்கு நேராக போட்டு போவோம். அது போல் போடக்கூடாது. போட்டால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஓரமாக வச்சிடணும். வாசப்படிக்கு நேராக செருப்பு வைக்கக்கூடாது. அதே போல் வந்து எண்ணெய் பாட்டில் வந்து நம்ம வாசப்படிக்கு நேராக வைக்கக்கூடாது. எண்ணெய் பாட்டில் அது வந்து தரித்திரத்தை கொடுக்கும். அந்த எண்ணெய் பாட்டில் அது போல் வைக்கக்கூடாது. அது எந்த இடத்துலலாம் சீப்பு, இந்த முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கலாம், சீப்பு முக்கியமான இந்த நம்ம எந்த பொருள் தேவையோ வாசப்படிக்கு வெளியில் வைக்கக்கூடாது. நம்ம உள்ளேருந்து வெளியே போகும்போது மாற்றி, நம்ம வெளியே இருந்து உள்ளே வரும்போது இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கு இல்லையா, அது போல் வைக்கக்கூடாது. எண்ணெய் பாட்டிலு, சீப்பு, அந்த தேவையில்லாத பொருள்லாம் வைக்கக்கூடாது. அடுத்தது வந்து தெய்வ நடமாட்டத்தை வந்து அதிகப்படுத்தணும்னா நம்ம எப்படி செய்தால் நம்ம வீட்டுக்கு வந்து தெய்வ நடமாட்டம் அதிகமாக இருக்கும், தெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்து வாசம் செய்யும். அதுக்கு என்ன செஞ்சால் வரும்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் தண்ணி எடுத்துங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை டெய்லியும் செய்யலாம். டெய்லியும் செய்கிறதுக்கு வேலை உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சால் போதும். தூங்கி எழுந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் தண்ணி ஒரு சொம்பில் வந்து மஞ்சள் தூள் போட்டு தண்ணி பிடிச்சி தூளை போட்டு நல்லா கலக்கி அதில் லைட்டாக கல் உப்பு போட்டு என்ன பண்ணுறீங்க, வீடு பூரா வெளியிலேருந்து தெளிச்சிக்கினே வீடு உள்ளே என்னென்ன இருக்குது எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டுடணும். காலையில் செய்யணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேலை இப்போ இது வேலை இருக்கிற மாரி இருந்தால் சாயந்தரம் கூட செய்யலாம். அதே போல் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த செய்யணும். அப்படி அதில் நீங்கள் வந்து இன்னும் கலந்தால் நல்லது. அந்த மஞ்சள் தண்ணியில் கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோமியத்தை வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு அந்த மஞ்சள் தண்ணியில் கலந்து வீடு பூரா தெளிச்சிங்கன்னா இன்னும் வந்து தெய்வ நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து வாசனையான சாம்பிராணி போடணும். வாசனையானா இந்த நாட்டு மருந்து கடையில் போயிட்டு மூலிகை சாம்பிராணின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. மூலிகை சாம்பிராணி எல்லா மூலிகையும் கலந்து இருக்கும் அந்த சாம்பிராணியில். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சாம்பிராணி வாங்கின்னு வந்து நெருப்பு தயார் பண்ணி டெய்லியும் போட்டிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும், தெய்வ நடமாட்டம் இருக்கும். அது நீங்கள் வந்து உங்களால் முடியாத பட்சத்தில் வாரத்தில் 2 நாளைக்கு போடுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தெய்வம் வந்து அந்த வாசனை எந்த இடத்துல வாசனை இருக்குதோ அங்கே தான் வந்து தெய்வ நடமாட்டம் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது போல் வந்து சாம்பிராணி புகை போடுங்க. காலையில் போடணும். எப்போ போடணும்னா காலையில் போடணும், இல்லை பொழுது போய் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் போடணும். ரெண்டுத்தில் ரெண்டு வேளை வந்து இந்த 10 மணிக்கு மேலெலாம் போடுவாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க வீட்டில் படைக்கும் போது அப்போ போட்டால் வந்து பவர் கம்மி. காலையில் 6 மணிக்குள்ளே போடணும். 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு தெய்வ நடமாட்டம் இருக்கும். அதே போல் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே போட்டிங்கன்னா தெய்வ நடமாட்டம் இருக்கும். நீங்கள் அது ரெண்டாம் கட்ட நேரத்தில் இந்த மதிய டைமு இந்த 10 மணிக்கு மேலே போடுறீங்க பாரு, அதெல்லாம் வந்து பவர் கம்மி, தெய்வ நடமாட்டமே வராது. அடுத்தது நீங்கள் வந்து வீட்டில் வந்து பசங்களை சரி, கணவர் இல்லை மனைவி, நீங்கள் வந்து தகாத வார்த்தை பேசக்கூடாது. வீட்டில் பொழுது போய் எந்த டைம்லையுமே எப்பயுமே அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் பசங்களை வந்து திட்டக்கூடாது. பொழுது போனால் விளக்கு வைக்கிது இல்லையா, 6 மணி ஆகுது இல்லையா, அந்த டைமில் வந்து டிவியை போட்டுக்கின்னு அழகிற நாடகம், அந்த நாடகம் எது போகும். அந்த 7 மணி ஆச்சுன்னா டிவியில் வந்து ஒரு மாதிரி ஆச்சுன்னு அழுகிற மாதிரியே தான் போகும். அதை போட்டுக்கின்னு இருக்கக்கூடாது. அதே போல் வந்து பசங்களை திட்டக்கூடாது, பொழுது போனால் பசங்களை அடிக்கக்கூடாது. அது போல் இருந்தால் தெய்வ நடமாட்டம் வராது, நம்ம வீட்டுக்கு வாசம் செய்யாது தெய்வம்.
அதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து தவிர்த்துருங்க. இந்த சத்தம் போட்டு பசங்களை மிரட்டுறது, பசங்களை அடிக்கிறது, திட்டுறது, தகாத வார்த்தையை வந்து கணவரை நீங்கள் பேசுறது, கணவரை உங்களை பேசுறது, அது போல் பேசக்கூடாது. அதையும் குறைச்சிக்கினிங்கன்னா இன்னும் தெய்வ நடமாட்டம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தெய்வத்தோட அருள் கிடைக்கும். தெய்வத்தோட அனுகிரகம் எல்லாமே உங்களுக்கு ஐஸ்வர்யம் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் அந்த வார்த்தையெல்லாம் அது போல் பேசுகிறத கொஞ்சம் தவிர்த்திங்கன்னா நல்லது. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு சந்தன சக்கனை கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சந்தன சக்கையிலே வந்து சிவப்பு கலர் சந்தன சக்கைன்னு இருக்கும். ரெண்டு விதமாக இருக்கும். சிவப்பு கலர் சந்தன சக்கைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த சந்தன சக்கையை வாங்கி வந்து என்ன பண்ணுறீங்க, நல்லா பொடியாக அதை கொஞ்சம் உடச்சி எடுத்துங்க. குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா, அது சக்கை சக்கையாக இருக்கும். அதை உடச்சி என்ன பண்ணுறீங்க, அது கூட கொஞ்சம் ஏலக்காய் அந்த தரமான ஏலக்காய் ஒரு 10-15 ஏலக்காய் என்ன பண்ணுறீங்க, அதையும் என்ன பண்ணுறீங்க, ஒன்றும் பாதியமாக அப்படியே நசுக்கி ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதில் இந்த சந்தன சக்கை இது ஏலக்காவும் அதையும் போட்டு அதுவும் கூட கொஞ்சோண்டு ஜவ்வாது வாசனை திரவியங்கள் லைட்டாக அதில் போட்டு ஒரு மஞ்சத்தூளை முடிச்சாக கட்டி வாசல்லேருந்து நம்ம உள்ளே வெளியே இருந்து உள்ளே போகிறோம் பார்த்தீங்களா, உள்ளே போனோடனே நம்ம ஹாலுன்னு ஒன்று இருக்கும். ஹாலுக்கு பக்கத்தில் வாசப்படி, இப்படி திரும்பினோடனே நம்ம வாசப்படி இருக்கும். மேல் பகுதியில் வாசப்படிக்கு மேலே உள்வாட்டை எப்படியாச்சும் கட்டுறதுக்கு வேடம் இருந்ததுன்னா கட்டி தொங்க விட்ருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த தெய்வம் வந்து வந்தவொடனே என்ன பண்ணும், வாசப்படியில் காலை வச்சோடனே அவங்களுக்கு வாசனை, அந்த வாசனை வரும். அந்த ஏலக்காய் வசிய சக்தி தானே. அதுவும் இல்லாமல் சந்தனம், அந்த சிவப்பு சந்தன சக்கை வந்து நல்லா வசியத்தை கொடுக்கும். இது தெய்வத்தை வந்து உள்ளே இழுத்து கொடுக்கும். அது தெய்வம் அப்படியே ஒரு தன்னை மறந்து உள்ளே வரும். அந்த அளவுக்கு வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே போல் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் வந்து இந்த பழைய துணி, துவைக்காத துணி மூலையில் அங்கங்கே போடக்கூடாது. பொழுது போன டைமில், காலை டைமில், எந்த டைம்லையுமே துணின்றது எல்லாம் மடித்து வச்சுருக்கணும். துவைச்சி துணியை வந்து துவைச்சி மானவாரியாக கும்பலாக போட்டு வச்சிருக்கக்கூடாது. அப்புறம் வந்து நீங்கள் துவைக்காத துணி இருந்ததுன்னா, அழுக்கு துணி இருந்ததுன்னா பாத்ரூமில் எதுவுமே ஒரு டப்பாவில் போட்டு உள்ளே வச்சுருங்க பாத்ரூமில். அப்படி துவைக்க முடியாத பட்சத்தில் துவைக்கிற மாரி இருந்தால் நீங்கள் துவைச்சி அதை எடுத்துமே உடனே காய வச்சிடலாம். பொழுது போன டைமில் பகலில் எந்த டைம் நேரமும் வந்து ஹாலில் அழுக்கு துணி இருக்கக்கூடாது. இந்த சோபாலாம் உட்கார்றீங்க பார்த்தீங்களா, அதுலேயே வந்து அந்த துணி கண்ணா பின்னான்னு போட்டு கலைஞ்சிருக்கக்கூடாது. சோபா சுத்தமாக நீட்டாக வச்சுருக்கணும். அதில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வாசனை திரவியங்கள் ஏதாச்சும் வாசனையாக ஏதாச்சும் இந்த அத்தர் மாரி ரவ ரவ தடவி விட்ருங்க. ஒரு மாதிரியா துர்நாத்தம் மாரி வரும். அது போல் தடவுனீங்கன்னா அந்த வாசனை வந்து எதுவுமே வராது. நல்ல ஒரு தெய்வ வாசம் இருக்கும் உள்ளே. நீங்கள் இது போல் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தெய்வ நடமாட்டம் இருக்கும், தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும், தெய்வத்தோட ஐஸ்வர்யம் கிடைக்கும், தெய்வத்தோட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தெய்வத்தோட உங்களுக்கு அருள் கிடைக்கும். அது போல் நீங்கள் செய்யுங்க. என்ன ஒன்று, இந்த தகாத வார்த்தையை வந்து பேசுகிறத நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு நீங்கள் வேறு ஏதாச்சும் அன்பாக பாசமாக நீங்கள் எப்படி வேணாலும் பேசிக்கலாம். அதை பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கடவுளோட தொடர்பு இல்லாமல் போயிடும். என்னடா இவங்களே பிடிக்கிறாங்க, நாம் எங்கடா போகிறதுன்னு அதுக்கு மனசு மாறிடும். அதுபோல் பேசக்கூடாது. பொழுது போனாலும் பொழுது எப்போ பார்த்தாலும் பசங்களை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. அந்த டைமில் பேசுகிறோமா ஒரு நல்ல வார்த்தையை பேசி திட்டம் பண்ணணும். சத்தமாக பேசக்கூடாது பொழுது போன டைமில். அதெல்லாம் நீங்கள் தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெய்வ நடமாட்டம் வீட்டுக்கு நல்லா வரும். எனி டைமும் நீங்கள் கடவுளை நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து போவார். எந்த சாமியை கும்பிட்றீங்களா நீங்கள் அது போல் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.
vetrivel guruji arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.